டெய்லி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னடா கொடுத்து விடலாம் சைட் டிஷ்ஷு தொட்டுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக பொருந்துகிற கேரட் பொரியல் தான். என்னடா கேரட் பொரியலில் என்னடா டிஃப்ரெண்ட்டுன்னு யோசிக்கிறீங்களா? இது சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு ஒரு வாட்டி பாருங்கள். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கேரட் பொரியல் தாங்க. இன்றைக்கி கால் கிலோ கேரட்டை குட்டி குட்டியாக நறுக்கி ஓரமாக வச்சுட்டு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகத்தை நல்லா வந்து வெறும் இதுமே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே சின்ன தட்கா பேனில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூனு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கால் டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதோட வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி பொடிசாக சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம டெய்லி ஏதாவது கொடுத்து விடணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா இது மாதிரி ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு பொரியல் இது மாதிரி செஞ்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இது மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதோட கேரட் இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ கேரட் இது மாதிரி பொடிசாகவும் நறுக்கிக்கலாம், இல்லாட்டி துருவின மாதிரியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஃபுல்லாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது கேரட் வேகணும் இல்லையா? ஸோ நூறு எம்எல் தண்ணியும் சேர்த்துக்கிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதோட வந்து என்ன செய்யலாம்னா உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் நல்லா வெ வதக்கிக்கலாம். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளியும் போட்டுட்டு இப்போ இந்த கேரட் பொரியலுக்கு நம்ம மிளகா பொடியோ காஞ்ச மிளகா பச்சை மிளகா எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை இல்லையா? அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட இப்போ இதை நல்லா பொடி பண்ணிக்கிறலாம். மிளகு சீரகத்தை இது மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பொடியாக்கிக்கிறலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்சி ஜாரில் நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இப்போ பார்த்துக்கலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்லா வந்து தண்ணி உறிஞ்சிட்டு கேரட்லாம் நல்லா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக நல்லா வெந்துருச்சு. அதோட வந்து இந்த பொடியாக்கியிருந்தோம் இல்லையா, இதையும் நல்லா போட்டுட்டு இப்போ நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து கேரட் பொரியலில் தேங்காய் துருவல் சேர்க்கலன்னா எப்படி, இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட ரெண்டு பத்து தேங்காய் இருக்கும் இல்லையா, ரெண்டு சில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து என்ன செய்யலாம்னா மிக்சி ஜாரில் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சில்லு மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த ப்ரௌன் பாட்டை எடுத்துகிட்டு இதை வந்து கேரட்டை கேரட் சொல்கிறேன் தேங்காய் துருவலை ஆக்கிட்டு வந்துடலாம்.
அதோட வந்து இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தேங்காய் துருவலை இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த poriyal ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். நம்மளுக்கு கட் பண்ணுறது தான் வேலை. அப்படி வந்து மார்னிங் டைமில் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா நைட் டைமில் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டப்பா போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா போதும். ஈஸியாக காலை நேரத்தில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். இது தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக பொருந்தும். நாங்கள் தயிர் சாதத்துக்கு தான் இதை வச்சு சாப்பிட்டோம் இந்த பொரியலை. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. குட்டீஸுங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அதோடு இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, ஊறுகாய் கீறுகாய் எதுவுமே தேவையில்லை. இந்த பொரியலும் இந்த தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye.